ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு ஜென்ரல் தலைப்பு எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, திருஷ்டி பொம்மை, திருஷ்டி பூசணிக்காய் அப்படின்னு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இது ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோங்கிறது இதெல்லாமே தொன்று தொட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. பண்ணுறோம் பண்ணுறதுங்கிறது தனிப்பட்டவர்களோட கருத்து. எதுக்கு பண்ணுறோங்கிறது நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இது எந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, புது வீடு, கட்டிடங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது அந்த குடும்பத்துக்கே புது வழக்கங்கள் வர்ற இடத்துல தான் புதுசு இடம் விட்டு இடம் மாறி புது மனை அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுடைய ஆரம்பம் மகத்தானதாக இருக்கிறது. அதில் பணம் பெரும் பொருளையும் உடல் உழைப்பையும் போட்டு கட்டியிருக்கிறாங்க. அதுக்கான நீண்ட காலம் அவங்களோட ஒத்துழைச்சி வரணும் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையில் இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு பழமொழி இருக்குது, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழமொழி எதுக்கு வச்சுருக்காங்கன்னா, இந்த மாதிரி எல்லா பழமொழிகளுக்கும் பின்னாடி ஒரு அனுபவம், இது ஒரு பெரிய சமூக சமூகம் அல்லவா, அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மூலமாக தான் இதெல்லாம் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. அப்போ அதற்கு எளிய எல்லாத்தினாலையும் எல்லாத்து யார் என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ நம்ம பக்கத்தில் அஞ்சு பேர் பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா நம்மளை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும்? அப்படி கண்டுபிடிச்சி நம்ம என்ன தான் பண்ண போகிறோம்? அவங்க நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதும் செயல்களும் சிந்தனைகளும் அவங்கவுங்க எண்ணத்துக்கு அது கரெக்டாக இருக்கும், இன்னொருத்த எண்ணத்துக்கு தப்பாக இருக்கும். யாருதுமே நம்ம கரெக்டு தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன ஓட்டங்கள் தான். எப்பவுமே எலக்ட்ரிசிட்டின்னு சொன்னாலுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கிற மாதிரி என்ன அதிர்வுகள் போய்கிட்டே தான் இருக்கும். அப்போ நமக்கு ஏற்ற எனர்ஜிக்கு ஈக்குவலாக இருக்கா இல்லையாங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி கணக்கில் வச்சு இதை கொண்டு வந்தது தான் இந்த மாதிரி திருஷ்டி அமைப்புகள். அதாவது ஏன்னா எல்லாரையும் நம்ம கூப்பிட்றோம், எல்லோரும் வந்து போகிறாங்க, இல்லை வந்து போகிறவங்களை தவிர எல்லாருமே போக்குவரத்து அந்த வழியாக தான் போயிட்டுருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாத யார் வேணாலும் ஒரு நிமிஷம் ஒரு கணம் அதை பார்க்குறாங்க, போகிறாங்க. எல்லாத்துக்கும் என்ன இருக்குன்னா, சில மனசுகள் வந்து ப நல்லா இருக்கும்பாங்க, சில பேர்த்துக்கு ஒரு இது இருக்கும். அதெல்லாம் நம்ம கூட்டி கழித்து எப்படி கொண்டு போகிறதுங்கிறதுக்கு நம்ம முன்னோர்கள் வகுத்த வழி தான் இந்த திருஷ்டி பொம்மை. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இது வந்து கட்டடத்தில் வந்து பொம்மையாகவே வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு உருவம், ஒரு மிரட்டக்கூடிய உருவம், இல்லாட்டி பார்த்த உடனேயே அது அட்ராக்ஷன், அந்த பில்டிங்க்கு போக முடியாமல் அந்த உருவத்துக்கு போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. பட் இந்த காலத்தில் அதெல்லாம் நடைமுறைக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். என்னென்னா இது வந்து முதல்ல வந்து ஒரு ஊருக்குள்ளே வந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருக்குது, எல்லாம் வளர்ந்து வர்ற சமுதாயம் நாம ஆளாளுக்கு இப்போ வந்து சமுதாய மாற்றத்தினால வந்து சில விஷயங்கள் மாறி போயிடுச்சு. யாருக்கும் பெருசாக அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. நாளைக்கு நம்ம தேவையை தேடி நம்ம ஓடிட்டுருக்குறோம். அதனால் சில விஷயங்கள் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா புது பில்டிங்கில் வந்து இந்த உருவ பொம்மை வைக்கிறது அதெல்லாம் இல்லை. மோஸ்ட்லி நான் சொல்கிறது நகரத்தில் அது மாதிரி பார்க்கும்போது. ஆனால் அதுக்கான தனிப்பட்ட பூஜை புரஸ்காரங்களில் வந்து நம்ம அதை பண்ணுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை தாண்டி எல்லாருமே ஜென்ரலாக அந்த உருவ பொம்மையை தாண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம் வந்து பூசணிக்காய். அப்போ பூசணிக்காய் என்ன பண்ணுவாங்க, பூசணிக்காயை அந்த ஹோமகுண்டத்தில் வச்சு நம்ம எடுத்து அதுக்கு வந்து டெக்கரேட் பண்ணி அதை வந்து ஒரு நூலில் கயிறில் கட்டி அதை தொங்க விடுவாங்க. இது வந்து அந்த வீட்டினுடைய முகப்பு வாசலில் விடுவாங்க. இந்த பூசணிக்காயில் ஒரு ஐதீகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பூசணிக்காய்ங்கிறது உங்களுக்கு தெரியும், அது வந்து நாள் பட கெடக்கூடாது, அது கெடாத பொருள் தான். அறுவடை செஞ்சே வச்சு ரொம்ப நாள் கழிஞ்சு கூட வச்சுருப்பாங்க. இது என்ன ஆகும், அந்த அப்படியே அது வந்து கெட்டு போகாமல் அதை சுருங்கும், சுருங்கி அது எடுத்து போடுறது தான். எல்லா பொருளும் ஒரு நாள் வீணாகிறது தான் அப்படிங்கிற அமைப்பில் தான் பூசணிக்காயை தேர்ந்தெடுத்துருவாங்க அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலாக வச்சுருந்தா கூட அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சயின்ஸையும் நம்ம ச இதுவும் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த கருத்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பூசணிக்காய்க்கு இந்த மாதிரி அதாவது தீய சக்திகள், தீய கண்ணோட்டத்தில் வரக்கூடிய சக்திகளை உள்வாங்கிக்கக்கூடிய கிரகிக்கக்கூடிய சக்தி பூசணிக்காய்க்கு இருக்கிறது. அதாவது நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த நெகட்டிவ் எனர்ஜியை அதை உள்வாங்கி அதை எடுத்துக்குது. அப்போ வந்து ஒரு சி சிம்டம்ஸில் வந்து சில விஷயங்கள் வந்து அப்சர்வேஷன் ஆகும்போது அதோட கெடுதல் பலன் கம்மியாகுது. அப்போ பாருங்கள், நம்ம முன்னோர்கள் சமுதாயம் ஒரு காயை தேர்ந்தெடுக்கிறதுல கூட அதில் சயின்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே வந்து அதோடைய தன்மையில் அந்த க பொருளும் கெடாமல் அது உள்வாங்கி அந்த இதை ப அதற்கான பொருள் என்ன க திருஷ்டிக்காக வச்சோம்னா அதுக்கான தீய சக்தியை எடுக்கிறது அதோட வேலை, அது எடுத்து கொடுக்குங்கிறது தான் பூசணிக்காயில் உள்ள சொல்லப்பட்டிருக்கிற தத்துவம். நண்பர்களே, இது உங்களுக்கு கொண்டு சேர்த்தணும்னு நினச்சேன். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நமக்கு முன்னோர்கள் காட்டி வந்த பாதையில் உள்ள பொருட்களையும் நான் உங்களிடையே எடுத்து உரைத்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதுகாரும் எனது ஜோதிட பதிவை பார்த்து ரசி ரசித்தமைக்கு எனது முதற்கண் நன்றியை கூறி இந்த MGK என்ற ஜோதிட தளத்தை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் எல்லா விதமான கிரிக்கெட் இன்ட்ரெஸ்டிங்களையும் பேச வருவேன். சமுதாயத்துலேயும் இருக்கிறோம், நம்ம ஜோதிடத்துலேயும் இருக்கிறோம். எனக்கு ஜோதிட கன்சல்டிங் வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிந்ததை இந்த பதிவின் மூலமாக நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி.